Hi friends, welcome to channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம target two thousand twenty four அப்படின்னு ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா தமிழ் ப்ளஸ் ஜிகேல ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா தனியாக தனியாக டெஸ்ட் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் தமிழில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டெஸ்ட்டு நான் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா லெவன்த்து தமிழில் இரண்டாம் இயல் அதான் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வந்துருந்தீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கன் டச் பண்ணுங்க. அப்புறம் தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராமில் பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்சுக்கான எல்லா இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாகவே நம்ம டெலிகிராமில் தான் கொடுப்போம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். ஒற்றை வைக்கோல் புரட்சி என்னும் நூலை எந்த ஆண்டு மசானபோ புக்கோக்கோ இயற்றினார்? எப்படின்னு பாருங்கள். ஒற்றை புர வைக்கோல் புரட்சி என்னும் நூலை எந்த ஆண்டு மசானபோ புக்கோக்கோ இயற்றினார்? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நல்லா கொஸ்டின் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் தான் பார்த்தீங்கன்னா மசானபோ புக்கோக்கா பார்த்தீங்கன்னா ஒற்றை வைக்கோல் புரட்சி அப்படின்ற ஒரு நூலை எழுதியிருப்பார். இதில் என்னத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க பாருங்கள். இந்த ஒற்றை வைக்கோல் புரட்சின்ற நூலில் பார்த்தீங்கன்னா ஐந்து வேளாண்மை மந்திரங்களை சொல்லியிருப்பார். எப்படின்னா பாருங்கள், ஐந்து வேளாண் மந்திரங்களை பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வேளாண் மந்திரம் அது எது என்னென்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா உழப்படாத நிலம், உழப்படாத நிலம், வேதியியல் உரம் இல்லாத உற்பத்தி, பூச்சிக்கொல்லி தெளிக்காதப்படாத பயிர் பாதுகாப்பு, தண்ணீர் நிற நிறுத்தாத நெல் சாகுபடி, ஒட்டு விதை இல்லாமல் உயிர் விளைச்சல் உயர் விளைச்சல். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஐந்து வேளாண் மந்திரங்களை பார்த்தீங்கன்னா உலகிற்கு இந்த மசானபோ புக்கோக்கா பார்த்தீங்கன்னா இந்த ஒற்றை வைக்கோல் புரட்சின்னு நூலில் சொல்லியிருப்பார். எப்போன்னு பாருங்கள், இந்த ஒற்றை வைக்கோல் புரட்சி என்ன எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வெளியிடப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. நோட் பண்ணிக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாவது கொஸ்டின். இயற்கை அனைத்தையும் வாரி வழங்கும் தாய், அதே நேரம் எளிதில் சிதைந்து விடும் வகையில் மென்மையானதும் கூட என்று கூறியவர் யார்? எப்படின்னா பாருங்கள், இயற்கை பார்த்தீங்கன்னா அனைத்தையும் வாரி வழங்கும் தாய், அதே நேரம் எளிதில் சிதைந்து விடும் வகையில் பார்த்தீங்கன்னா மென்மையானதும் கூட அப்படின்றதோட அப்படின்னு சொன்னவர் யார் பார்த்தீங்கன்னா மசானபு புக்கோகோ. அவர் தான் பார்த்தீங்கன்னா மசானபு புக்கோகோ தான் பார்த்தீங்கன்னா இந்த வரிகளை சொல்லியிருப்பார். ஏன்னு பார்த்தீங்கன்னா இயற்கை பார்த்தீங்கன்னா அனைத்தையும் வழங்கி வாரி வழங்கும் தாய்ன்னு சொல்லியிருப்பார். அதே பார்த்தீங்கன்னா அதே நேரம் எளிதில் சிதைந்து விடும் வகையில் மென்மையானதும் கூட அப்படின்னு சொல்லியிருப்பார். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவசாயத்தின் வசந்த காலம் வசந்த காலமாக இயற்கை வேளாண்மை எக்காலத்திலும் திகழும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய கூற்று பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார் மசானபு புக்கோகோ. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். தேர்ட் கொஸ்டின், கூற்று. தகப்பன் கொடி என்னும் புதினத்திற்காக இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தமிழக அரசின் விருது பெற்றவர் அரவிந்தன் ஆவார். எப்படின்னு பாருங்கள், தகப்பன் கொடி என்னும் புதினத்திற்காக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணாம் வருஷம் பார்த்தீங்கன்னா தமிழக அரசின் விருது பெற்றவர் அரவிந்தன் ஆவார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இது கூற்று பார்த்தீங்கன்னா சரியா தவறா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று சரி. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த தகப்பன் கொடி அப்படின்ற ஒரு புதினத்துக்காக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தமிழக அரசின் விருது பெற்றவர் அரவிந்தன் சொல்லியிருக்காங்க. அரவிந்தன் அப்படின்ற அப்படின்னா யாரும் பார்த்தீங்கன்னா பெரியவன் அப்படின்ற அழகிய பெரியவன். அவர் தான் பார்த்தீங்கன்னா அழகிய பெரியவன் தான் பார்த்தீங்கன்னா அவரோட இயற்பெயர் தான் பார்த்தீங்கன்னா அழகிய பெரியவன். அவரோட பெரியவன் அவரோட இயற்பெயர் தான் பார்த்தீங்கன்னா அரவிந்தன். அதை நோட் பண்ணிக்கங்க. அரவிந்தன்னா யாரும் தெரிஞ்சுக்கணும். அழகிய பெரியவனோட இயற்பெயர் தான் பார்த்தீங்கன்னா அரவிந்தன். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். ஃபோர்த்து கொஸ்டின், வெயிலும் நிழலும் என்பவை கீழ்கண்டவாறு கண்டுபிடி. எப்படின்னு பாருங்க. வெயிலும் நிழலும் அப்படின்னு நூல் பார்த்தீங்கன்னா சிறுகதையா, கவிதையா, கட்டுரையா? அதான் கேள்வி. வெயிலும் நிழலும் அப்படின்னு ஒரு நூல் பார்த்தீங்கன்னா சிறுகதை தொகுப்பா, கவிதை தொகுப்பா, கட்டுரை தொகுப்பா? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கட்டுரை. ஏன்னு பாருங்கள், வெயிலும் நல்லா பாருங்கள், வெயிலும் நிழலும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கட்டுரையா கவிதையா அது மாதிரி கேட்டிருக்காங்க. இது ஆன்சர் பார்த்தீங்கன்னா கட் கவி கட்டுரை. நோட் பண்ணிங்க. வெயிலும் நிழலுன்றது பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கட்டுரை. ஓகே, இது யார் எழுதுனதுன்னு பார்த்தீங்கன்னா சிவராமலிங்கம். எப்படின்னு பாருங்கள், சிவராமலிங்கம் அப்படின்றவர் தான் பார்த்தீங்கன்னா இதை எழுதியிருப்பார், வெயிலும் நிழலும். ஓகே, நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், அஞ்சாவது கொஸ்டின், அகிர்புகை என்னும் சொல்லின் சொல்லில் பார்த்தீங்கன்னா என்ன இலக்கண குறிப்பு இடம்பெற்றுள்ளது? எப்படின்னு பாருங்கள். அகிர்புகை அப்படின்ற சொல்ல பார்த்தீங்கன்னா என்ன இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா இடம்பெற்றுள்ளது? அதான் கேள்வி. இலக்கண குறிப்பு ஆல்ரெடி சொன்ன மாதிரி இலக்கண குறிப்புன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு வார்த்தையை கொடுத்துட்டு இதில் என்ன இலக்கண குறிப்பு இடம்பெற்றிருக்குன்னு கேட்க நிறைய வாய்ப்பு உண்டு. கேட்டிருக்காங்க பழைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் நிறைய கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்பு ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே ஒரு ஈஸியாக அப்படியே ஒரு அந்த இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அதை கூப்பிட்டு கேட்டுட்டு லைட்டாக யோசிச்சோம்னா ஆன்சர் பண்ணிடலாம், அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கண குறிப்பு நிறைய படிக்காம போகிறனால தான் பார்த்தீங்கன்னா அதை அட்டன் பண்ண முடியாமல் வந்துடுது. அதனால் பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்பு படிச்சுங்க. ஓகே, அஞ்சாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அகிர்புகை என்னும் சொல்லின் என்ன இலக்கண குறிப்பு இடம்பெற்றுள்ளது? ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா ஆறாம் வேற்றுமை தொகை பார்த்தீங்கன்னா இடம்பெற்றிருக்கும். ஆறாம் வேற்றுமை தொகை தான் பார்த்தீங்கன்னா இந்த அகிர்புகை இதில் பார்த்தீங்கன்னா இடம்பெற்றிருக்கு, ஆறாம் வேற்றுமை தொகை. ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின், பல்லு தொல்காப்பியம் எப்படின்னு பாருங்கள். பல்லு தொல்காப்பியம் குறிப்பிடும் டேஸ் இலக்கிய வகையை சாரும். பல்லு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் குறிப்பிடும் டேஸ் இலக்கிய வகையை சாரும் அப்படின்றது தான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் புலன் அப்படின்ற இலக்கிய வகையை சார்ந்தது தான் இந்த பல்லு. பல்லு வகை பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு வகை வகை சிற்றிலக்கியத்தில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா இந்த பல்லு. இதை பார்த்தீங்கன்னா உலத்தி பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பல்லை பார்த்தீங்கன்னா உலத்தி பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியத்தில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா இந்த பல்லு. இந்த பல்லை பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் என்ன என்ன சொல்லும் பார்த்தீங்கன்னா புலன் அப்படின்ற இலக்கிய வகையை சார்ந்தது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். தொல்காப்பியத்தை எழுதுன யார் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர். நோட் பண்ணிங்க. ஓகே, ஏழாவது கொஸ்டின், திருமலை முருகன் பள்ளு நூலின் ஆசிரியர் யார்? எப்படின்னு பாருங்கள். திருமலை முருகன் பள்ளு என்னும் நூலின் ஆசிரியர் யார்? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பெரியவன் கவிராயர். அவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த நூலின் ஆசிரியர். திருமலை முருகன் பள்ளு நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியவன் கவிராயர். இவரோட காலம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் நூற்றாண்டு. பதினெட்டாம் நூற்றாண்டு நோட் பண்ணிங்க. ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு ஆசிரியர்களோட நூற்றாண்டு ரொம்ப முக்கியம், காலம் முக்கியம். இந்த பெரியவன் க பெரியவன் கவி கவிராயரோட காலம் என்ன பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் நூற்றாண்டு. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், எட்டாவது கொஸ்டின், கூற்று கொடுத்துருக்காங்க. திருமலை அதிபர் பள்ளு நூலின் ஆசிரியர் யார்? ஆசிரியர் பார்த்தீங்கன்னா பெரியவன் கவிராயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருமலை அதிபர் பள்ளு நூலின் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா பெரியவன் கவிராயர்னு கொடுத்துருக்காங்க. கூற்று சரியா தவறா? அதான் கேள்வி. திருமலை முருகன் பள்ளு நூலின் ஆசிரியர் யார் பார்த்தீங்கன்னா கவி பெரியவன் கவிராயர். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதிபர் பள்ளு, திருமலை அதிபர் பள்ளு நூலின் ஆசிரியரும் பார்த்தீங்கன்னா பெரியவன் கவிராயர்னு கொடுத்துருக்காங்க. கூற்று சரியா தவறா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று சரி. ஏன்னு பார்த்தீங்கன்னா திருமலை முருகன் பல்லுனாலும் திருமலை அதிபர் பல்லுனாலும் ரெண்டும் ஒன்று தான். அதை நோட் பண்ணிக்கங்க, ரெண்டும் ஒன்று தான். இதோட ஆசிரியர் பார்த்தீங்கன்னா யார் பார்த்தீங்கன்னா பெரியவன் கவிராயர். ஓகே, அடுத்த கொஸ்டின், ஒன்பதாவது கொஸ்டின், பாரதம் பாடியவர் ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க. என்னன்னு பாருங்கள், பாரதம் பாடியவர் கூடலூர் கிழார் ஆவார். எப்படின்னு பாருங்கள், பாரதம் பாடியவர் பார்த்தீங்கன்னா கூடலூர் கிழார் அப்படின்றவர் சொல்லியிருக்காங்க. பாரதம் பாடியவர் யார் பார்த்தீங்கன்னா கூடலூர் கிழார். ஓகே, கூற்று சரியா தவறா? அதான் கேள்வி. ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாரதம் பாடியவர் பார்த்தீங்கன்னா கூடலூர் கிழார்னு சொல்லியிருக்காங்க. கூற்று சரியா தவறா? இது ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று தவறு. ஏன்னு பாருங்கள், ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று தவறு. ஏன்னு பாருங்கள், பாரதம் பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருந்தேவனார். எப்படின்னு பாருங்கள், பெருந்தேவனார் தான் பார்த்தீங்கன்னா அந்த பாரதம் பாடியிருப்பார். யாரும் பாருங்கள், பெருந்தேவனார் அப்படின்றவர் தான் பார்த்தீங்கன்னா பாரதம் பாடியிருப்பார். ஐங்குறு நூறு ஐங்குறு நூறு அப்படின்ற நூலில் பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து பாடியவரும் பார்த்தீங்கன்னா இவர் தான். யாரும் பார்த்தீங்கன்னா பெருந்தேவனார். பெருந்தேவனார் தான் பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து பாடினவர் ஐங்குறு நூறில். ஐங்குறு நூறில் கடவுள் வாழ்த்து பாடினவர் யாரும் பார்த்தீங்கன்னா பெருந்தேவனார். நோட் பண்ணிங்க. அவர் தான் பார்த்தீங்கன்னா பாரதம் பாடியவர். அவர் தான் பார்த்தீங்கன்னா பாரதம் பாடியவரும் பார்த்தீங்கன்னா பெருந்தேவனார் தான். நோட் பண்ணிக்கங்க. இந்த ஒன்பதாவது கொஸ்டின் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா தவறு, கூற்று தவறு. பத்தாவது கொஸ்டின், மருதத்திணை பாடல்களை பாடியவர் யார்? எப்படின்னா பாருங்கள், பத்தாவது கொஸ்டின், மருதத்திணை பாடல்களை பாடியவர் யார்? அதான் கேள்வி. ஓகே, இந்த ஐங்குறு நூற்றில் பார்த்தீங்கன்னா ஐந்து திணைகள் உண்டு. இந்த ஐந்து திணைகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திணைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேர் ஒவ்வொரு ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா பாடியிருப்பாங்க. இப்போ குறிஞ்சி திணைனா ஒருத்தர் பாடியிருப்பார், முல்லை திணைனா ஒருத்தர் பாடியிருப்பார், மருத திணைனா ஒருத்தர் பாடியிருப்பார். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திணையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேர் ஒவ்வொரு சிலர் பார்த்தீங்கன்னா பாடியிருப்பாங்க. அதை வந்து புகழ்ந்து பாடியிருப்பாங்க. ஓகே, அதில் பார்த்தீங்கன்னா மருதத்திணை பாடல்களை பார்த்தீங்கன்னா பாடினவர் யார்? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஓரம்போகியார். ஓரம்போகியார்ன்றவர் தான் பார்த்தீங்கன்னா மருதத்திணை பாடல்களை பாடினவர் பாடினவர். நோட் பண்ணிக்க. ஒவ்வொரு இது ஒவ்வொரு திணையும் பாடினவங்கள ரொம்ப முக்கியம், பாடினவங்க நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், பதினோராவது கொஸ்டின், குஞ்சரம் என்பது எவற்றை குறிப்பது? எப்படின்னு பாருங்கள். குஞ்சரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எவற்றை குறிப்பது? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆப்ஷன் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். குதிரை, குரங்கு, யானை, மான். இதில் பார்த்தீங்கன்னா குஞ்சரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எவற்றை குறிப்பது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, யானை குறிப்பது. குஞ்சரம்னா பார்த்தீங்கன்னா யானை குறிப்பது. இந்த யானைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வேறு வேறு பெயர்கள் உண்டு. எப்படின்னா பார்த்தீங்கன்னா களிறு, பிளிறு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கயம், வேலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வேறு பெயர்கள் உண்டு. அதில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா குஞ்சரம். நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், பன்னிரெண்டாவது கொஸ்டின், ஏறத்தாழ எல்லா யானைகளும் எத்தனை ஆண்டுகள் உயிர் வாழ்கின்றன? எப்படின்னா பாருங்கள், எல்லா எல்லா உயிர்களும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக எத்தனை வருஷம் பார்த்தீங்கன்னா உயிர் வாழும் அப்படின்றது தான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா எழுபது ஆண்டுகள். எழுபது வருஷம் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா உயிர் வாழும் அப்படிங்க எழுபது வருஷம். ஆன்சர் எழுபது வருஷம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பதிமூணாவது கொஸ்டின், கால்வரை நில்லா கடுங்களிற்று ஒருத்தல் யாழ்வரை தாங்கி யாங்கு. எப்படின்னா பாருங்க, கால்வரை நில்லா கடுங்களிற்று ஒருத்தல் யாழ்வரை தாங்கி யாங்கு என்பது என்ன நூலில் இடம்பெற்றுள்ளது? எந்த நூலில் பார்த்தீங்கன்னா இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றது? அதான் கேள்வி. கால்வரை நில்லா கடுங்களிற்று ஒருத்தல் யாழ்வரை தாங்கி தங்கி ஆங்கு அப்படின்றது பார்த்தீங்கன்னா என்ன நூலில் இடம்பெற்ற வரிகள்? ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கலித்தொகை. கலித்தொகை பாடலில் தான் பார்த்தீங்கன்னா இந்த வரிகள் பார்த்தீங்கன்னா இடம்பெற்றது. கலித்தொகை நோட் பண்ணிங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா கலித்தொகை. அடுத்த கொஸ்டின் பெறலாம். பதினாலாவது கொஸ்டின், உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் என்பது எந்த இலக்கண நூலில் இடம்பெற்றுள்ளது? எப்படின்னு பாருங்க, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எந்த இலக்கண நூலில் இடம்பெற்றுள்ளது? ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா நன்னூல். நன்னூலில் இடம்பெற்றது தான் பார்த்தீங்கன்னா உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் அப்படின்ற பார்த்தீங்கன்னா இது இடம்பெற்றிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த உயிர்வரின் உக்குரல் உயிர் உயிர் விட்டு ஓடும் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா புணர்ச்சி விதியில் நம்ம யூஸ் பண்ணுற விதிகள். நம்ம புணர்ச்சி விதி நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விதிகள்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். எப்படின்னா பாருங்கள், உயிர் உக்குரல் மெய் விட்டு ஓடும் அப்படின்ற விதி யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படின்ற இன்னும் இன்னும் நிறைய விதிகள் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன நூலில் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நன்னூல். இது பார்த்தீங்கன்னா நன்னூல்ன்றது பார்த்தீங்கன்னா இலக்கண நூல். அதிலிருந்து தான் பார்த்தீங்கன்னா நம்ம புணர்ச்சி விதியில் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுவோம், விதிகளை யூஸ் பண்ணுவோம். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். பதினஞ்சாவது கொஸ்டின், வான் பொய்த்தது என்ற சொற்றொடர் உணர்த்தும் மறைமுக பொருள் என்ன? எப்படின்னா பாருங்க, வான் பொய்த்தது என்ற சொற்றொடர் குறி உணர்த்தும் மறைமுக பொருள் யாது? அதான் கேள்வி. ஓகே, இது ஆன்சர் பார்த்தீங்கன்னா மழை பொய்ய பெய்யவில்லை. வான் பொய்த்ததுன்னா பார்த்தீங்கன்னா மழை பெய்யவில்லை அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா இதோட மறைமுக பொருளாக இரு இருக்குது. ஓகே, ஒரு சொல்ல கொடுத்துட்டு இதோட மறைமுக பொருள் என்ன அது மாதிரி கேட்பாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக பார்த்துக்கணும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கொஸ்டினும் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த இடத்துல கேட்பாங்கன்னு தெரியாது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு புக் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா டாப் டு பாட்டம் நம்ம ஸ்கூல் புக் தான் படிக்கணும். ஸ்கூல் புக் படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட கஷ்டப்படக்கூடாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கே நம்ம படிக்க முடியலன்னா நம்ம அடுத்து என்ன படிக்க முடியும்? அதனால தான் சொல்ல வரேன், ஸ்கூல் புக்ஸ் தான் படிக்க போகிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக படிங்க, அவ்வளோதான். தமிழ் படிக்கிறது ரொம்ப ஈஸி. அதனால் பார்த்தீங்கன்னா மற்ற ஜிகே கூட கொஞ்சம் கஷ்டம், ஏன்னா அதிகமாக இயர்ஸ் வரும், அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் தமிழ் படிக்கிறது ரொம்ப ஈஸி. அதனால் பார்த்தீங்கன்னா ஈஸியாக படித்து நம்ம ஈஸியாக மார்க் மட்டும் தரலாம். அதனால தான். ஓகே, நெக்ஸ்ட்டு பதினாறாவது கொஸ்டின், சங்கீத வித்யா மகாஜன சங்கம் அமைத்து தனது சொந்த செலவிலேயே தமிழிசை மாநாடுகள் நடத்தியவர் யார்? எப்படின்னா பாருங்கள், சங்கீத வித்யா மகாஜன சங்கம் அமை என்னும் அமைப்பை உருவாக்கி பார்த்தீங்கன்னா தன்னோட சொந்த செலவிலேயே பார்த்தீங்கன்னா தமிழிசை மாநாடுகள் நடத்தினவர் யார்? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோன்னா இதோட ஆன்சர் ஆப்ரஹாம் பண்டிதர். ஆப்ரஹாம் பண்டிதர் தான் பார்த்தீங்கன்னா தமிழிசை சங்கீத வித்யா மகாஜன சங்கம் அப்படின்ற ஒரு சங்கத்தை அமைச்சு தன்னோட சொந்த செலவிலேயே பார்த்தீங்கன்னா தமிழிசை மாநாடுகள் பார்த்தீங்கன்னா நடத்தியிருப்பார். யாரும் பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் பண்டிதர். நோட் பண்ணிக்கங்க, என்னன்னு யாரும் பாருங்க, ஆபிரகாம் பண்டிதர். இவருடைய காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், விழுந்த மலர் கிளைக்கு திரும்புகிறது அடடா வண்ணத்து பூச்சி என்ற கவிதை வரியை எழுதியவர் யார்? எப்படின்னா பாருங்க, விழுந்த மலர் கிளைக்கு திரும்புகிறது அடடா வண்ணத்து பூச்சி அப்படின்ற கவிதை வரியை எழுதியவர் யார்? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா மோரிடாகே அப்படின்றவர் தான் பார்த்தீங்கன்னா விழுந்த மலர்கள் கிளைக்கு திரும்புகிறது அடடா வண்ணத்து பூச்சி அப்படின்ற கவிதை வரியோட ஆசிரியர் மோரிடாகே அப்படின்றவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த கவிதை வரியை எழுதியிருப்பார். நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், பதினெட்டாவது கொஸ்டின், பேயனார் இயற்றிய எத்தனை பாடல்கள் நமக்கு கிடைத்துள்ளன? எப்படின்னா பாருங்கள், பேயனார் இயற்றிய எத்தனை பாடல்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைத்துள்ளன, அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் நூற்றி ஐந்து பாடல்கள். எப்படின்னா பாருங்கள், நூற்றி ஐந்து பாடல்கள் பார்த்தீங்கன்னா பேயனார் இயற்றிய பாடல்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சிருக்கு. ஓகே, பேயனார் பார்த்தீங்கன்னா என்ன நூலை இயற்றியிருப்பார் பார்த்தீங்கன்னா எதை பற்றி பாடியிருப்பார் பார்த்தீங்கன்னா முல்லைத்திணையை பற்றி பாடினவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த பேயனார். முல்லைத்திணையை பற்றி பாடினவர் தான் பார்த்தீங்கன்னா அந்த பேயனார். ஐந்திணைகளில் பார்த்தீங்கன்னா ஒன்றான முனைத்திணையை முல்லைத்திணையை பாடினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பேயனார். ஓகே, அவர் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐந்து பாடல்கள் பார்த்தீங்கன்னா அவர் வெளியேற்ற நூற்றி ஐந்து பாடல்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடச்சிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், பத்தொன்பதாவது கொஸ்டின், பனைமரமே பனைமரமே என்ற நூலின் ஆசிரியர் யார்? எப்படி பாருங்க, பனைமரமே பனைமரமே என்ற நூலின் ஆசிரியர் யார்? அதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதோட ஆன்சர் ஆ சுப்பிரமணியன், சிவசுப்பிரமணியன். ஆ சிவசுப்பிரமணியன்றவர் தான் பார்த்தீங்கன்னா பனைமரமே பனைமரமே என்ற நூலின் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா ஆ சிவசுப்பிரமணியன் அப்படின்றவர். ஓகே, நோட் பண்ணிங்க, ஆ சிவசுப்பிரமணியன். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், இருபதாவது கொஸ்டின், வீவர் பேட் என்பதன் தமிழ் சொல் என்ன? எப்படின்னா பாருங்கள், வீவர் பேட் அப்படின்றோட அப்படின்றதோட தமிழ் சொல் என்ன? ஓகே, இந்த கலைச்சொல் அறிவுன்றது ரொம்ப முக்கியம். ஓகே, வீவர் பேட்னா என்ன பார்த்தீங்கன்னா தூக்கணாங்குருவி. தூக்கணாங்குருவின்றோட குருவின்றோட கலைச்சொல் தான் பார்த்தீங்கன்னா வீவர் பேடு. ஓகே, நோட் பண்ணிக்கோங்க, வீவர் பேட்னா இந்த தூக்கணாங்குருவி. ஓகே, நம்ம வீடு நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லியும் பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் டெஸ்ட்டுக்கு டெஸ்ட்டு டெஸ்ட் போர்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் மேக்ஸ் கிளாஸஸ் போயிட்டுருக்கு. அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்திங்கன்னா தனியாக படிக்கிறதுக்கு நம்ம நியூஸ் பேப்பர்ஸ் பார்த்திங்கன்னா நமக்கு news paper P D F soft copy கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த நியூஸ் பேப்பர் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போய் நம்ம படிக்க முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை காரணமாக பார்த்திங்கன்னா நம்ம சாஃப்ட் காப்பி வச்சு நம்ம படிச்சுக்கலாம். அதுக்காக பார்த்திங்கன்னா நம்ம நியூஸ் பேப்பர்ஸ் சாஃப்ட் காப்பி கொடுக்குறோம். அதில் போயிட்டு நம்ம ஒரு குறிப்பிட்ட நியூஸ் பேப்பர் தான் கொடுப்போம். அதிலிருந்து தான் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் நியூஸஸ் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கலெக்ட் பண்ணி தான் அந்த நியூஸ் பேப்பரை கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்திங்கன்னா நம்ம தெளிவாக பார்த்தாவே போதும். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா half an hour half an hour அதிகம் தான். அதை நம்ம ஸ்பெண்ட் பண்ணி நியூஸ் பேப்பர் பார்த்தாவே போதும். நம்ம இப்போ லாஸ்ட்டு வந்து ஃபைவ் மந்த்ஸ் தான் இருக்குது. ஃபைவ் மந்த்ஸ் வந்து மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம நியூஸ் பேப்பர் பார்த்திங்கன்னா பார்த்தாவே போதும். இதுக்கு முன்னாடி இருக்குது வந்து ஒன் இயர் எப்படின்னா பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ்ன்றது கண்டிப்பாக லாஸ்ட் ஒன் இயர் எக்ஸாமுக்கு முன்னாடி லாஸ்ட் ஒன் இயர் கண்டிப்பாக தேவைப்படும். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன் ஃபைவ் மந்த் தான் இருக்குது. இந்த ஃபைவ் மந்த் நல்லா தெளிவாக பாருங்கள். எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் அல்லது ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்துக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி இருக்க அஞ்சு மாதத்தோட இது பார்த்திங்கன்னா நம்ம படிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் நிறைய போட்டிருப்பாங்க, நிறைய சேனலில் போட்டிருப்பாங்க. அதை வச்சு நம்ம ஓவராலாக படிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க ஜனவரி மந்த்லேருந்து மே மந்த் வரையும் இருக்க கரண்ட் அஃபேர்ஸ் டெய்லியும் படிச்சுங்க. ஏன்னா மொத்தமாக நம்ம படிக்கிறப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம இது வரையும் படிக்காம விட்டோம், அதை தான் பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட் படிச்சுக்கலாம் சொல்கிறேன். ஆனால் இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா படிக்காத பார்த்திங்கன்னா இப்போ படிச்சுக்கலாம். அதனால பார்த்திங்கன்னா டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் பாருங்கள். நம்ம கொடுத்துருக்க போர்ஷன்ஸ் கவர கரெக்டாக பார்த்திங்கன்னா முடிச்சிருங்க. முடிச்சாவே கண்டிப்பாக ஒன் மந்த்லேருந்து முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக முடிச்சிடலாம். முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து நம்ம தமிழ் தமிழை பொறுத்தளவுக்கு ரிவைஸ் பண்ணிகிட்டே இருக்க பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக பார்த்திங்கன்னா ரிமெம்பர் பண்ண ரிமெம்பர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா அடிக்கடி தமிழ் பேட்ச் நம்ம போட்டுகிட்டே இருக்கிறதுக்கான காரணம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் தெரியுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.